தர்மசாலாவில் நடந்த IPL 53rd match Chennai versus Punjab. What a great கம்பேக்ங்க. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். csk இன்னைக்கு அப்பாடா பஞ்சாப் கிட்ட இன்னைக்கு எப்படியோ நம்ம இன்னைக்கு வின் பண்ணிட்டோங்க. இன்னைக்கு வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 160 ரேஞ்சிலே நம்ம 20 ஓவர்ஸில் அடிச்சிட்டோங்க. எப்போ தான் 200 ரன்ஸ் திருப்பி அடிக்க போகிறோமோ தெரியல. அவங்க பார்த்தீங்கன்னா 139க்கு அவங்க 20 ஓவர்ஸ் முடிச்சுட்டாங்க. அப்போ கூட லாஸ்ட் ஒரு விக்கெட் எடுக்க முடியல. ஆல் அவுட் நம்ம வந்து ஒரு 125லேயே அவங்கள பண்ணியிருக்கணும், முடியல. பட் எனிவேஸ் ஒரு 28 ரன்ஸில் வின் பண்ணிட்டோம். ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஒரு 26 பால்ல 43 ரன் அடிச்சாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 விக்கெட் எடுத்தாரு. இன்னைக்கு தேஷ்பாண்டே எடுத்தோன்னே ஒரு 2 விக்கெட் எடுத்தது தாங்க டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு மேட்ச் நம்ம வின் பண்ணது காரணமே பவுலர்ஸ் தாங்க. பேட்ஸ்மேன் சொதப்பிட்டே இருக்காங்க. சொல்லப்போனால் கெய்க்வாடை தவிர வேற யாருமே சரியா விளையாடலைங்க. தலை தோனி எதிர்பார்த்தது ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. டக் அவுட்ல போயிட்டாரு. சரி, அவர் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் இந்த சிக்ஸர் டூபேன்னு சொல்லிட்டு இருந்தோம், அவர் இனிமேல் டக் அவுட் டூபே தான் சொல்லணும். இது ரெண்டாவது மேட்ச் டக் அவுட் ஆயிட்டாரு. அவரை நம்பி இனிமேல் பிரோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அட்லீஸ்ட் வேர்ல்ட் கப்ல ஆடுவாருன்னு நம்ம எதிர்பார்ப்போம். சிக்ஸர் டூபேன்னு சொல்றதுக்கு இனிமேல் கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சைடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு பார்ட்னர்ஷிப் இல்லாதனால கட கட கடன்னு விக்கெட்ஸ் போயிடுச்சு. அவங்க இன்னைக்கு வந்து தோத்தது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு 6th match கன்சிஸ்டண்டா அவங்க நமக்கு எதிராக வின் பண்ணியிருப்பாங்க. பரிதாபமாக இருந்ததுங்க. ரபாடாலாம் வந்து பேட்டிங் ஆடிட்டு இருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இருந்தது. எனிவேஸ் அட்லீஸ்ட் நம்ம தேர்ட் பாயிண்ட் வந்துட்டோம். இன்னைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து விஸ்வரூபம் எடுத்து ஒரு தேர்ட் பாயிண்ட்ல வந்திருக்கோம். ஸோ தேர்ட்ல இருக்கோம் நம்ம. அடுத்த கேம் டூ ஆர் டை தான். அடுத்த கேம் ஒரு கம்பேக் நல்லா வரலாம்னு நான் நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my video. Signing off, Chennai Indian.